திருவாவடுதுறை ஆதின இருபத்தி நான்காவது மடாதிபதி தீபாவளி வாழ்த்து தெரிவித்து ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகள் செய்ய வேண்டும் என்று அருளாசி வழங்கியுள்ளார் திருவாவடுதுரை ஆதின இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பளவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் தீபாவளி வாழ்த்து செய்தி தெரிவித்துள்ளார் இதுகுறித்து ஆதின மடத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்துள்ள வாழ்த்து செய்தியில் நாம் எல்லாம் மற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் நம்மால் முடிந்த அளவு அவர்களையும் கொண்டாட வைத்து ஒரு திருப்தி படுத்துவது இந்த நன்னாளாகும் பெரியோர்களிடம் ஆசி பெற்று திருக்கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்து நன்னாளை கொண்டாடுகிறோம் அனைவருக்கும் செல்வம் கிடைக்கும் இறைவனை பிரார்த்தித்து ஆசி கூறுகிறேன் என்று தெரிவித்துள்ளார் இருந்து வருகிறது நம்ம தீபாவளி அன்று குடியற்காலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் நாலிலிருந்து ஆறு மணிக்குள்ள நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டும் எண்ணெயிலே லட்சுமியும் தண்ணீரிலே கங்கையும் வந்து விடுறதுனால அன்னைக்கு கங்கா ஸ்நானம் ஆகிவிட்டது என்று சொல்லுவார்கள் அந்த கங்கையே நமது எல்லா இடத்துக்கும் வருவதனால விசேஷமாக இருக்கிறது எண்ணெய் கொள்கிற எண்ணெயில் லட்சுமியும் இருக்கிறாள் அந்த லட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்க வேண்டும் நல்லா புத்தாடை எல்லாம் நம்ம வைத்து அந்த தீபம் ஒரு விளக்கை ஏற்றி வழிபட வேண்டும் இறைவன் ஜோதி வடிவாக இருக்கிறோம் அந்த ஜோதி வடிவத்துக்கு தான் நம்ம தீபாவளி திருநாளாக நாம் கொண்டாடப்படுகிறோம் இறைவன் ஆதியும் அந்தமில்ல அரும்பரும் ஜோதியாக இருக்கிறான் உயிர்களுக்கு உருவம் இல்லை இறைவனுக்கும் உருவம் இல்லை அந்த உயிர்களுக்கு இறைவன் நமக்கு இந்த உருவத்தை கொடுக்குறான் இந்த உருவத்தின் மூலமாக நம்ம பல்வேறு பிறவிகள் எடுத்து உடம்பை எடுக்கிறோம் அதுபோல் இறைவனும் உடம்பை நினைத்த மாதத்தில் எடுத்துக்கொள்கிறான் இதுபோல் நமக்கு இறைவன் நமக்கு இந்த தீபாவளி நாள் கொண்டாட வேண்டும் இந்த தீபாவளியில் நாளெல்லாம் நம்மளை திருக்கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்ய வேண்டும் ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம நம்மால் முடிந்த அளவு நம்ம புண்ணியங்களை செய்யலாம் புண்ணியம் செய்வது பெரிய புண்ணியம் என தீபாவளி என்று புத்தாடை கொடுப்பது புண்ணியம் நம்மால் முடிந்த அளவு தொகைகள் பணம் தொகைகள் கொடுப்பது இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம் நான்கு வகையான புண்ணியங்கள்லாம் திருமங்களால் அருமையாக சொல்கிறார் யாவருக்குமா இறைவர்க்கு ஒரு பச்சிலை யாவருக்குமா பசுவிற்கு ஒரு வாய் யாருக்குமா இன்னும்போது கொடிப்படி யாவருக்குமா பிறகு இன்னுதை என்று சொல்லுவது போல் இந்த நல்ல தான தர்மங்களை நாம் எல்லாம் செய்ய வேண்டும் இந்த தீபாவளி என்று நம்மெல்லாம் குரு மாச நேரத்தில் அன்று அன்றைக்கி வேலை பார்க்குறதுலாம் அந்த வெற்றிலையில் அந்த காசுகள்லாம் விளங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது அந்த புது காசுகள்லாம் வாங்கி நம்ம எல்லாம் பத்திரமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் தீபாவளி இனிப்பு நமக்கு இனிப்புக்கு தருவது இனிப்பு புத்தாடை பட்டாசு பட்டாசுகள்லாம் நம்ம குழந்தைகள்லாம் பார்த்து வெடிக்கணும் நமக்கு பட்டாசுகள் என்றால் ஆபத்து நிறைந்த ஒரு பட்டாசாக இருக்கிறது அந்த பட்டாசு நம்ம பாதுகாப்பு குழந்தைகளும் பெற்றோர்களும் இந்த பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தீபாவளி திருநாளில் எல்லோரும் இந்த தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபட வேண்டும் என்று சொல்கிறேன் எல்லோரும் எல்லோருக்கும் இந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லோரும் இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக இருந்து ஜாதி சமயம் பார்க்காமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் ஆசிர்வதிக்கிறேன் சுவா திருச்சிற்றம்